Thaiveedu, May 2025. தத்தளிக்கும் இளமை. எழுதியவர் ஆனா கந்தசாமி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஆரணனும் வெண்பாவும் செனகா கல்லூரியில் வெவ்வேறு வகுப்புகளில் குந்தியிருந்து கதரை மேசையை தேய்ப்பவர்கள். கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தும் ஆசிரியனின் குரங்கு குணத்தால் இங்கு ஓர் இழிவு நவிச்சி தொனி தென்பட்டாலும் அவர்கள் என்னவோ படிப்பில் படுசுட்டியல். ஒரே பேருந்தில் கல்லூரி வாசலில் வந்திறங்கும் ஈர் உயிர்கள். ஆரம்பத்தில் பேருந்தின் வெவ்வேறு இருக்கைகளில் அங்குமிங்குமாக இருந்தவர்கள்தான் இவர்கள். கால ஓட்டத்தில் முன்பின் இருக்கைகளுக்கு இடம்பெயர்ந்தனர். இது வேண்டுமென்று வலிந்து நடந்ததல்ல, விதி பிடரி பிடித்து உந்தியது. காலம் குறுநகையோடு காயை நகர்த்திற்று. வெண்பா குடும்பம் ஒரு கவிதை. தாய், தகப்பன், அவள் கை கடங்கிய ஒரு தம்பி, மோகேஜ் கட்டி முடிக்கப்பட்ட அழகான தனி வீடு. கதை சொல்லி எனக்கு வெண்பாவின் குடும்பத்தை அக்கு வேறு ஆணி வேறையாய் தெரியும். தெரிஞ்சாலும் உங்கள்கிட்ட சொல்ல வேணுமென்று எனக்கு என்ன கதரமெலியானுக்கு நீட்டி கடனே. அடிக்கன் லாம்பு வெளிச்சத்திலேயே முழிச்சிருந்து மொட்டை காகிதம் போடுற பரம்பரையடா எங்கட. ஆரணன் வன்னிக்காட்டின் அசல் வித்து. தாய் தகப்பனுக்கு ஒரே பிள்ளை. நிலபுலம் ஏணியில ஏறி நின்று பார்த்தாலும் எட்டி எட்டி போகும். ஆரணன் வீட்டில படு செல்லம். அவன் கனடாவில் மாமன் வீட்டில் தங்கியிருந்து படிக்கின்றான். இப்ப உங்களுக்கு என்ன தெரிய வேணும்? இந்த இரண்டு பேருக்கும் எப்படி சம்பந்தம் உருவாச்சுது என்றதுதானே கதை. காதல். இந்த மூன்றெழுத்து கொரோனா ஊர் மேஞ்சு திரிஞ்சாத்தான் தொற்றிக்கொள்ளும் என்றில்லை. அது ஒரு வைரஸ். இதை ஒழிப்பதற்கு ஒரு மருந்து மாயம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஒரு குறிப்பிட்ட வயசுல டீனேஜ் என்று சொல்லுவியலே, அது கற்பனை முலை சுவைக்கும் வானவில் காலம். அறிவை நெருங்க சம்மதிக்காத இந்த வாலிபத்தில் தான் அழியா விருந்தாளியாய் விக்கிரமாதித்தனின் வேதாளமாய் இளசுகளின் இடுப்பில வள்ளீசாய் இடம் தேடிக்கொள்ளும் இந்த காதல். இந்த வயசுல காதல் வசப்படுற ஆணும் பெண்ணும் காதல் என்றத அன்பீனும் உன்னத உறவு என்று நினைச்சு நடந்தா அவ போற வழிக்கும் மற்றியவைக்கும் புண்ணியமாய் போகும். கொஞ்சம் கால் தடுமாறினாலும் காமம் என்ற காட்டாற்று சுழலில சிக்கி சிதையுறதும் சீராகிறதும் அவையவைந்த சாதக கட்டங்களை பொறுத்ததாக இருக்கலாம். எங்க விட்ட நான்? ஆரணன் வெண்பாவுக்கிடையே ஆரணன் ஒரு நல்ல பொடியன். பதின்ம வயதெல்லியை கடந்தும் கன்னி கழியாத இளைஞன். அவன் பெற்றோர் இப்பையும் வன்னி காட்டிலதான். இப்போதைக்கு தாண்டி வர வாய்ப்பில்லை. வந்தாலும் வழிமறித்து வேலி கட்ட யாரும் இல்லை. கனடா சூழலில காதல் ஏற்படுறத கதையாய் எழுதுற அளவுக்கு கால நிட்சி இருக்காது. இவியலுக்கிடையில கண்கொத்தி பாம்பாய் காத்திருக்கும் காதல் எப்ப யாரோட வசப்படும் என்றெல்லாம் தெரியாது. பேருந்து பயணம், அப்பப்ப இமைகளை விலக்கிய நிலைகுத்தி பார்வை, முன்பின் இருக்கை, பின் அருகருகான இருக்கை, அவ்வளவுதான். காதல் என்ற தேவதை அல்லது அரக்கி அங்க குடிபுகுந்தாள். இந்த காதல் சமாச்சாரம் இன்னும் வெளியே தெரியவில்லை என்று இவன் நினைக்கிறது உண்மையா இருக்கலாம். ஆனால் வெண்பாவின் தம்பி அந்த கல்லூரியில முதலாம் ஆண்டு. அவனும் அதே பஸ்ல தான் வாரவன். இரண்டு பேருக்கும் இடையில அது ஓடுது என்றத அவியலுக்கு முதல்ல கண்டுபிடிச்சவன் அவன்தான். வெண்பா காதல் கீதல் என்று போய்விடக் கூடாது என்றதுல வெண்பாவின்ற பெற்றோருக்கு கவனம் அதிகம். பள்ளி காலத்துல வெண்பாவை பொத்தி பொத்தி காத்தவ. இந்த விஷயம் தெரிய வந்துட்டா வீட்டுல என்ன நடக்கும்? வெண்பா யோசிக்காமல் இல்லை. சில வேளை தெரிய வந்துட்டா கனடாவில அடிச்சு மிதிச்சு ஆரண்யம் பண்ணேலாது. இது எல்லாருக்கும் தெரியும். சில தாய் தகப்பன் நல்ல மாதிரி கதைச்சு பிள்ளைய ஊருக்கு கூட்டிக் கொண்டு போய் கனடா பொம்பளி என்று காட்டி காகங்களாக பறந்து வரும் காளைகளில உண்ட பிடிச்சு மூக்கணாங்கயிற கட்டிவிடுற வேலைகளும் நடந்திருக்கு. இந்த சுத்துமாத்து வேலைகள் வெண்பாவுக்கும் தெரியும். வெண்பா ஆரணனுக்கென்றே பிறந்தவள். ஆரணனும் அவளுக்கென்றே அவதரித்தவன். இது எழுதி அழிக்க கரும்பலகையோ சோக்கட்டிகளோ இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. சிகிரியா மலைக்கல்லில் சித்திரங்களோடு சேர்த்து செதுக்கி வைக்க வேண்டிய பௌத்திரமான காதலோவியம் என்று சொன்னா தப்பில்லை. இருவரும் தங்களை ஓர் இலக்கிய காதலர்களாகவே கருதி கொண்டார்கள். அந்த முசுடு தைரியத்தில் கம்மோகோ சிக்காகோ என்று பகிரங்கமாகவே கைகோத்து திரியத் தொடங்கினர். அப்பப்ப வெண்பா யோசிப்பாள். பத்தடிகள் முன்னாலும் பின்னாலும் ஊசலாடி யோசிக்கிறது தானே வழமை. வீட்டுக்கு தெரிஞ்சிட்டா? வெண்பா கேட்பாள்.
பெரிசா ஒன்று நடக்காது. பெட்டி படுக்கையலோட பிடிச்சு தெருவில விட்டிருவினம். அங்கினி ஒரு ஓரமாய் படுத்திரும். நான் ஊபர்ல வந்து அள்ளி போட்டு கொண்டு போறேன். கொஞ்சம் கடுப்பாகி போனான் ஆரணன். எனக்கு வாயில நல்லா வருகுது. நீர் பேசாம இன்றைக்கே என்னோட வந்து தங்கலாம். அந்த கற்பண்ட கண்ணுக்கு தெரியாத சாமான் கால்வழி கைவழி சிந்தாமல் சிதறாமல் இருக்க நான் கரண்டி. உங்களோட வீட்டுல என்ன சொல்லுவினமோ? ஒன்னும் சொல்லாயினம். ஆனா ஒரு பெரிய கொதிக்கிற எண்ணெய் சட்டிக்குள்ள போட்டெடுத்து மத்தியான வெயிலில காய போடுவினம். உங்களுக்கு சகலமுமே பகடி. அம்மா என்ன பெண்ணா பெறாமல் இருந்திருக்கலாம். விஞ்ஞானப்படி பார்த்தால் ஆணாகவோ பெண்ணாகவோ கருவாவதற்கு பெண்ணின் கருமுட்டை இல்ல காரணம். அதற்குள் நுழையும் ஆண் விந்தின் வீரியமே காரணம். ஐயோ போதும். வெண்பா தன் இரு செவிகளையும் கைகளால் மூடிக்கொண்டாள். அன்றும் கல்லூரியிலிருந்து வழமை போல் இருவரும் ஒன்றாகவே வெளியே வந்தார்கள். வின்டர் அதனது கடைசி கந்தாயத்தில் கிளித்தட்டு மறைத்துக் கொண்டிருந்தது. கடந்த சில வாரங்களாக பனித்தூறல் இல்லை. வெயில் சுட்டெரிக்காமல் இதமாக இருந்தது. சுற்றுச்சூழல் பளிச்சென்று தெரிந்தது. ஆரணன் தன் வலக்கையை அவள் தோள் மீது போட்டு இழுத்து இருவரிடையே நிலவிய காற்று வழியை குறைத்தான். வெண்பா அவனோடு ஒட்டிக்கொண்டு நடந்தாள். எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அது அவள் இயல்பு. எப்போதுமே பனிப்பாறையை உடைப்பது ஆரணன் தான். இந்த விடுமுறைக்கு என்ன பிளான் வச்சிருக்கிறீர்? வெண்பா பதில் கூறவில்லை. உருகிய பனி நீராகி நடைபாதையில் வழிந்து கொண்டிருந்தது. அவதானமாக அடி வைக்காவிட்டால் வழுக்கி விழும் வாய்ப்புகள் மிகுதி. வெப்பநிலை நேர் 10 பாகை செல்சியஸ் என்பதால் இருவரும் குளிர்கால உடுப்புகள் அணியவில்லை. முதுகில் தொங்கிய புத்தகப் பைகளின் பேரங்கள் அழுத்தின. தினசரி பழகிப்போன பேரங்களின் உந்துவிசை மறுதாக்கத்தால் சமப்படுத்தப்படுவதாய் பௌதிகம் படிக்காதோர் நினைத்துக் கொள்கிறார்கள். அது உண்மையல்ல. அதை விளக்க வழிக்கிட்டால் இது பௌதிக வகுப்பாகி முட்டுச்சந்தில் கொண்டு போய் நிறுத்திவிடும். வெண்பா பேசினாள். வீட்டில இப்ப முந்தின மாதிரி இல்ல. லைப்ரரியில புக்ஸ் எடுக்க போனாலும் தனியா போகாத, தம்பியையும் கூட்டிக் கொண்டு போ என்று சொல்லுகினம். ஆரணனின் இரத்தோட்டமும் இதய துடிப்பும் அதனதன் சாதாரண நிலைகளின் எல்லைக்கு சில மில்லி மீட்டர்கள் கிட்ட போய் மீண்டன. எங்கட விஷயம் உங்களோட வீட்டுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று நினைக்கிறீரோ?
தீர்மானமா தெரிய இல்லை, ஆனா உள்ளுக்குள்ளே ஏதோ புகையுதண்டு நினைக்கிறேன். சில வேளை தம்பியால் ஏதாவது கதஞ்சிருக்குமோ? வெண்பா இடைவெட்டினாள். இல்ல இல்ல, அவன் எங்களுக்கு முழு சப்போர்ட். என்னை விட உங்களிலே அவனுக்கு பிரியம். காற்று கொஞ்சம் குளிரோடு கொண்டாடியது. வெண்பா ஆரணனோடு இறுக்கமாக பிணைந்து கொண்டாள். என்ன நல்லா குளிருதா? அப்படி பெரிய குளிரா இல்ல, ஆனா உம்மோட இப்படி ஒண்டி கொண்டு வர எனக்கு ஆசையா இருக்கு. ஆரணன் என்னதான் தன் உணர்வுகளுக்கு சேணம் கட்டினாலும் ஆண்மை தன் இயல்பை பையவே தலைகாட்டத் தொடங்கியது. கல்லூரியிலிருந்து ஆண்களும் பெண்களும் வரிசை கட்டி வந்த வண்ணம் இருந்தனர். யாரும் எவரையும் விடுப்பு பார்ப்பதில்லை. அப்படி பார்க்கும் கலாசாரம் கனடாவில் இல்லை. இது காதலர்களுக்கு சுதந்திர பூமி. வெண்பா 2 கிழமைகளுக்கு முன்தான் தன் மாதவிடாய் உத்தரிப்புகளை கடந்து வந்திருந்தாள். இப்போது ஓர் ஆணின் உஷ்ணம் உவப்பாகவும் உடனடி தேவையாகவும் இருந்தது. அவனது வலது கையை தனது கைகளால் மெத்தென்று வருடினாள். இந்த ஷார்ட்கட்டால போவோமே, கொஞ்சம் நிழலாயும் இருக்கும். இருவரும் ஒரே அலைவரிசையில் சஞ்சரித்ததால் இதை யார் சொன்னார்கள் எனும் விவரம் இதை எழுதுபவன் நினைவில் சறுக்கிவிட்டது. அருகில் தெரிந்த குச்சொழுங்கை பக்கமாக இருவரும் அவசரத்தோடு சரிந்தார்கள். தெருவில் யாருமில்லை என்ற நினைப்பில் அவளை தன் முன்னால் இழுத்து மார்போடு இரு தனங்களும் அழுந்த அணைத்து நெற்றியிலும் உச்சியிலும் இதழ்களை பதித்தான். உஷ்ண மூச்சுக்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து உறவாட இருவரின் இரத்த ஓட்டங்களும் கட்டுமீறின. வெண்பா விடும் மூச்சு டெசிபல் அட்டவணைக்குள் அடங்க முடியாத தடுமாற வெண்பா நிமிர்ந்து திரும்பி அவன் இதழ்களை தேடினாள். தெருமுனையில் யாரோ வருவது தெரிய இருவருமே தரைக்கு மீண்டார்கள். ஆரணன் அவளை விலத்தி தெருப்பக்கமாக நடந்தான். எவ்வளவு அவசரப்பட்டுட்டேன், நான் இப்படி நடந்திருக்க கூடாது, சாரி. காதலிக்கிறது இந்த சில நிமிஷ விளையாட்டுக்கா? எனக்கு உம்மோட முகத்தை பார்க்கவே முடியாமல் இருக்கு. நாங்கள் முதலில படிப்பை முடிக்க வேணும்.
ஆரணன் இன்னும் கனவின்ற காதல் கலாசாரத்துக்குள்ள முழுசா வராதவன். வெண்பாவின் சுவாசம் இன்னும் இயல்பு நிலைக்கு மீளவில்லை. ஆரணனின் அணைப்புக்குள்ளேயே வாழ்நாள் முழுவதும் இருந்துவிட ஒரு வழி பிறக்காதா என ஏங்கினாள். வெண்பா முகம் இயல்பிலேயே செழுமையானது. அவள் சிரித்தால் வைத்த விழி விலத்தாமல் பார்த்து கொண்டே இருக்கச் சொல்லும். பல சமயங்களில் அவள் உப்பிய கன்னக்குவட்டில் பற்குறியை பதிக்கும் ஆவேசமும் இவனில் எழுந்தாடும். அடக்கிக் கொள்வான். கிணற்று நீரை ஆற்று வெள்ளமா அள்ளி போகப் போகிறது. இந்த காதல் காதலாகவே காத்திருக்கட்டும். இலட்சுமண கோடு ஒன்றை கேறு. உன் காற்சுவடுகள் அதோடு முடியட்டும். கடவுளே, முதுமையின் நிழல் இவள் மீது கவியாது விலகி போகட்டும். அவள் நித்திய கன்னியாகவே இருக்கட்டும். எனக்கு சம்மதமே. நினைவுகள் நகர நேரம் எடுப்பதில்லை. கண்ணிமைக்கும் நொடிகளே அதற்கு அதிகம். இப்போது அவள் வாடிய செழுங்கமல மலர் போல் ஆரணன் முன்னின்றாள். அவளை சேர்த்தெழுத்து தலையை ஆதரவாக வருடினான். வெண்பா அவன் தோளில் முகம் புதைத்து விம்மினாள். எனக்கு என்னமோ பயமா இருக்கு. நாங்கள் பிரிஞ்சிடுவோமோன்ற நினைப்பு என்ன பிராண்டது. ஆரணன் அவள் தலையை தடவி ஆசுவாசப்படுத்த முயன்றான். விம்மல் பொறுமி வெடித்து அழுகையாய் அவன் தோள்பட்டையை ஈரமாக்கியது. பாருங்கோ, நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாமலே போயிருவோம். இருந்தால்தானே இந்த சங்கடங்கள். செத்து போகலாம் என்றதை தவித்து இல்லாமை என்ற சொல்ல பயன்படுத்துறியே. உண்மையிலேயே பிரச்சனைகளுக்கு சாவுதான் உன்ற தீர்வு என்றால் வா, கண்காணா இடம் ஒன்றுக்கு போய் காணாமல் போயிடுவோம். அவனது கைகள் இரண்டும் எஃகு பிணியல்களாய் அவள் தோள்களை இறுக்கின. இல்லாமல் போவதற்காடி வாழ்க்கை. வானமே இடிந்து விழுந்தாலும் எறும்பு புற்றினுள் புகுந்திருந்து துளிர்த்து எழுவதுதானடி வாழ்க்கை. கண்ணீர் கையால் ஆகாதோரின் கடைசி ஆயுதம். இனிமேல் தும்பு தூசுப்பட்டால் மட்டுமே உன் கண்கள் கசியட்டும். அவள் கைகளை விலக்கி முகத்தை நேருக்கு நேராக்கி சுட்டு விரலால் கண்ணீரை துடைத்தான். இப்போது அவள் முகத்தில் காற்றில் அலைந்து தெரியும் வெண்முகிலின் சாயல் கூடிற்று.
என்ன செய்ய போறோம்? கல்லூரி படிப்பே நடுவில் நங்கூரம் போட்டுட்டது. ஒரு யூனிவர்சிட்டி டிகிரி இருந்தாலாவது இப்ப மன தைரியம் வரும். இப்ப நடுக்கடலில் நின்று நீந்த தெரியாம தள்ளாடுறோம். வீட்டை போனா அங்க அவ பாக்குற பார்வையே வித்தியாசமா தெரியுது. சொல்ல வந்ததை ஒன்றும் விடாமல் சொல்லி முடியும். எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு இருக்கும். இல்லையண்டா மூளைய கசக்குவம். உங்களுக்கு சகலதிலுமே பகுடி. இல்ல, சிரிச்சு கொண்டு வாழறவ 140ஐயும் தட்டுவினம் என்று காண்டம் சொல்லுது. எலிக்கு திண்டாட்டம், பூனைக்கு கொண்டாட்டமா போச்சு. டேய், இழிக்கிறத விட்டு நான் கதைக்கிறத கேளடா. என்ன பூனைன்ற மீசையில கொள்ளிய செருகிறாய்? என்னை எப்படி மாசம் அறிவில்லாமல் உமக்கு தரப்போறேனோ அதை போலேயே நீரும் எனக்காகவே, எனக்காக மட்டுமே சாகும் வரை இருக்க வேணும். அப்படி இப்படி என்று நீர் ஆட நினைச்சா நான் மாகாளியா மாறி இந்த 10 விரல்களாலும் உன்னை கிழிச்சு போடுவேன். சினந்து நின்ற அவள் தோற்றம் அவனுக்குள் நடுக்கத்தையும் நடுவயிற்றில் அக்கினியையும் எழுப்பிற்று. இருவரும் வெவ்வேறு தெருக்களில் பிரிந்தாலும் உயிர் ஒன்றாகவே உலாவியது. ஏனோ தெரியவில்லை, வெண்பாவின் நெஞ்சினுள் இனந்தெரிந்த சஞ்சலம் அலைமோதிக் கொண்டிருந்தது. தம்பிக்காரன் நேற்று ரகசியமாய் சொன்ன செய்திகள் உறுத்தி கொண்டிருந்தன. அக்கா, இங்க வீட்டில நடக்கிற காரியங்களை நீ கவனிக்கிறனியா? அவள் பதில் சொல்லாமல் அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். ஏதோ சொல்ல வருகிறான், சொல்லி முடிக்கட்டும். சாத்திரியார்கிட்ட உண்ட சாதகத்தை காட்டப் போகினான். வெண்பா பேசவில்லை. நான் சொல்ல வாரது உனக்கு விளங்குதா இல்லையா? நீ தமிழில தானே கதைக்கிறாய், நல்ல உச்சரிப்பு, அச்சர சுத்தமா விளங்குது. மேல சொல்லு. நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் காணும். யாரும் ஒருத்தண்ட தலையில பிடிச்சு கட்டி போட்டு தலை முழுகுவமண்டு நீ பிறப்பதுக்கு காரணமானவர் அபிப்பிராயப்படுகிறார். சரி, அதுக்கு 10 மாதம் சுமந்தவள் என்ன சொல்லுறா? வழக்கம் போல முகட்டை பாக்குறா, முழுசுறா. அக்கா, இப்ப நீயும் நானும் கதைக்கிறது இலக்கிய சாயலில இருக்கிற மாதிரி இல்லையே. எல்லா பெருமையும் ஆரணனுக்கே. இருவரும் கலகலத்தனர்.
தம்பி, நானும் அவரும் காதலிக்கிற விஷயம் அதுக்குள்ள எப்படி வீட்டுக்கு தெரிய வந்தது? இஞ்ச பார், எனக்கு வாயில விறகுது, அக்காண்டும் பார்க்க மாட்டேன். சாத்தின அறைக்க செய்யறது எல்லாம் பப்ளிக்கா ரோட்ல செய்யறியள். காதலுக்குத்தான் கண்கண் ஒரு சனியனும் இல்லை. பார்த்து கொண்டு போற சனங்கள் என்ன கண்ணில்லாததுகளா? சரி, அப்படி என்றே வச்சுக் கொள்ளுவோம். சந்தேகங்கள் குற்றவாளிக்கு சாதகம் என்றே வச்சுக் கொள்ளுவோம். ஆனா இந்த மாதிரி கிசுகிசுக்கள் உற்பத்தி ஆகைக்க கண்ணுக்கு தெரியாத கொசு மாதிரி தான் இருக்கும். ஆனா அது பரவி கொண்டு போகைக்க பருந்து போல பாயும். ஒரே வயிற்றுக்கதானே கிடந்து வந்தோம், இவனால மட்டும் எப்படி? வெண்பா வியந்து போனாள். நாட்கள் சில ஓடிப்போச்சுது. வெண்பா வெயிலில உலர்ந்து வீட்டை வரைக்க வாசல் படியில் குந்தியிருந்து ரோட்டையே பார்த்து கொண்டிருந்த தம்பிக்காரன், அக்கா உள்ள போகாத, எல்லா விஷயமும் வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பர் வைரவர் போல நிக்கிறார். அம்மா அழுது கொண்டு படுத்துட்டா. நீ திரும்பி ஆரணனிட்டியே போ, நான் வீட்டுக்கு தெரியாமல் பின்னாலேயே வாரன். டேய், நான் என்னடா இந்த வீட்டை விட்டு போக வேணும்? நான் ஆரணனைத்தான் காதலிக்கிறேன், கல்யாணமும் செய்ய போறேன். என்ற உடம்பில ஆற்றையின் நகம் பட்டாலும் என்ற செல்போனை 911க்கு அடிச்சு ஹோல்டில வச்சிருக்கிறேன். நீ பேசாமல் வேடிக்கை பார். வெண்பா செருப்பை வாசலில் உதறிவிட்டு கலைந்த தலையையும் வேர்வையில் நனைந்த உடையையும் சீர்படுத்திக் கொண்டு வீட்டினுள் நுழைந்தாள். நன்றி.